இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரே எண்ணெயில் ரெண்டு விதமான பயன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒரே எண்ணெய் தான், அதை நம்ம ஸ்கின்னுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹேருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு முடி ரொம்ப வறட்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முடி கொட்டினவங்களுக்கும் இதை தேய்க்கும் போது முடியில் உள்ள வறட்சிகள் மாறி முடி முளைக்கும், உங்களுக்கு முடி வளரும், நல்லா வளரும். ஸ்கின்னுக்கு அப்ளை பண்ணும்போது ஸ்கின் உள்ள சுருக்கங்கள்லாம் மறைந்து ஸ்கின் நல்லா க்ளோ ஆகும், நல்லா ஷைனிங் கொடுக்கும் உங்களுக்கு. இந்த எண்ணெய் வந்து நம்ம வெளியே வாங்கினோன்னா ரொம்ப காஸ்ட்லி, அதிகமாக விலை சொல்லுவாங்க. நம்ம அதிகமாக காசு கொடுத்தாலும் ஒரிஜினல் ஆயில் வந்து நமக்கு கிடைக்காது. அதனால் அந்த எண்ணெயை இப்போ நம்மளே தயார் பண்ண போகிறோம். எண்ணெய் தயார் பண்ணுறதுக்காக இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
எண்ணெய் காய்க்கிறதுக்காக இரும்பு சட்டியை அடுப்பில் வச்சுருக்கிறேன். எண்ணெய் காய்க்கும்போது எப்போவுமே இரும்பு சட்டியை தான் யூஸ் பண்ணணும். அதுதான் நமக்கு முடிக்கும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால தான் நான் இரும்பு சட்டியை வச்சுருக்கிறேன். இரும்பு சட்டி இல்லைன்னா ஸ்டீல் சட்டியை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அலுமினிய சட்டியை வேண்டாம். இப்போது எண்ணெய் காய்க்கிறதுக்காக இரும்பு சட்டியை வச்சுருக்கிறேன். இதில் நான் துருவி வச்சுருக்கிற ஒரு கப்பு கேரட்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த சட்டியில் நம்ம போட்டுக்க போகிறோம். எண்ணெய் காய்க்கும்போது ஃப்ளேம் சிம்லேயே இருக்கட்டும். இப்போ இது கூட ஒரு கப்பளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். மர செக்கு எண்ணெய் கிடச்சா அதையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கேரட் வந்து எண்ணெயில் ஒரு 15 மினிட்ஸ் அளவு நல்லா வேகணும். எண்ணெயை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. ஒரு 15 மினிட்ஸ் அளவு நம்ம லோ ஃப்ளேம்லேயே கேரட்டு எண்ணெயிலே வேகட்டும். அப்போ தான் கேரட்டில் இருக்கிற விட்டமின் ஏ, விட்டமின் இ எல்லாம் அந்த சத்துக்களெல்லாம் நல்லா வந்து எண்ணெயில் வரும். அது நமக்கு ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் ரொம்ப நல்லது. இந்த எண்ணெய் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு ஷைனிங்கை கொடுக்கும். இதை நீங்கள் ரெகுலராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது 15 மினிட்ஸ் நம்ம வேக விட்டுடலாம். பாருங்கள், கேரட் வந்து எண்ணெயில் வேக வச்சு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வைக்கணும். இப்போவே இந்த கேரட்டோட சத்தெல்லாம் ஜூஸ் எல்லாம் எண்ணெயில் இறங்கி பாருங்கள், எண்ணெய் நல்ல கலர் மாறிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும் எண்ணெய். ரொம்ப நல்லது இது. நம்ம இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இப்படியே விட்டுடலாம். ஃபுல்லாக சத்து இறங்கட்டும். பாருங்கள், அழகான கலராக இருக்குது பாருங்கள்.
பாருங்கள், இப்போ நமக்கு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. கேரட் உள்ள ஜூஸ் எல்லாம் ஃபுல்லாக எண்ணெயில் இறங்கிடுச்சு. எண்ணெய் நல்லா கலர் மாறி நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதை இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸுக்கு அப்படியே நம்ம ஆற வச்சிடலாம். அப்போ தான் ஃபுல் ஜூஸும் எண்ணெயிலே இறங்கும். அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணி நம்ம ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஆறுறதுக்காக வச்சுருக்கிறேன். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு அப்புறம் இதை எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்படியே இருக்கட்டும், 2 ஹவர்ஸ் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம எண்ணெய் காய்ச்சி ஆற வச்சு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். முழுசும் நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. பாருங்கள், இப்போ நமக்கு ஆயில் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம தேங்காய் எண்ணெய் உடம்புலையும் தலைக்கும் தேய்க்கிறதுனால தேங்காய் எண்ணெயில் காய்ச்சிருக்கோம். இல்லைன்னா நீங்கள் ஆலிவ் ஆயிலில் காய்ச்சிக்கலாம், இல்லைன்னா நல்லெண்ணெயில் கூட காய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த கேரட் ஆயிலை என்ன பண்ணணுன்னா, குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஃபேஸில், கை காலில், தலையிலலாம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழித்து வந்து கழுவுனோன்னா ஸ்கின்ல ஏற்படுற சேஞ்சஸை நீங்களே பார்ப்பீங்க. நல்ல க்ளோ ஆகும் ஸ்கின் வந்து. அப்புறம் தலை ஹேருக்கு பார்த்தீங்கன்னா முடி நல்ல க்ரோத் ஆகும். இது உங்களுக்கு 100% ரிசல்ட்டு கிடைக்கக்கூடிய ஒரு ஆயில். இது இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். இதை நீங்கள் பாட்டில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 1 வீக்குக்கு நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வேறு புதுசாக காய்ச்சி எடுத்துக்கலாம்.